அனைவருக்கும் வணக்கம். சில நேரங்களில் பூமி பற்றி நான் சிந்திக்கிற போது, மனிதனால் எவ்வளவு சேதப்படுகிறது இது பூமி, நாசப்படுகிறது இது பூமிங்கிறதெல்லாம் பார்க்குற போது மனசு கஷ்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு மனிதனால் இந்த பூமி அழிந்து கொண்டே இருக்கிறது. பாருங்க, இந்த குளோபல் வார்ம், இந்த ஓசோன் படலத்தை ஓட்டை, இதெல்லாம் எங்கே இருந்து வந்தது? மனிதர்களுடைய தேவைக்காக அந்த விஞ்ஞானத்தெல்லாம் அவங்க பயன்படுத்தி இயற்கையை அழித்து இப்படிலாம் இயற்கைக்கு மாறான செயல்பாடுகளால் தான் வந்ததை நம்ம உணர முடியும். இது போல் நான் நிறைய பூமியை வந்து அழிஞ்சிக்கிட்டே இருக்கேங்கிறத ஒதுங்கி நின்று பார்க்குறான் இறைவன் சொல்லிட்டு இப்படிலாம் நான் யோசிக்கிறது உண்டு. ஒரு பேட்டியில், அண்மையில் ஒரு பேட்டியில் டாக்டர் காந்தராஜ், அவர் எல்லாருக்கும் பிரபலமான ஒரு மருத்துவர். அவருடைய குடும்ப பின்னணியும் ஒரு நல்ல பின்னணியிலிருந்து வந்த ஒரு அருமையான மனிதர், யதார்த்தமாக உண்மைகளை பேசக்கூடிய ஒரு நபர், துணிச்சலாகவும் பேசுவார். அவர் ஒன்றை சொன்னார். அது எனக்கு என்னுடைய கருத்துக்கு ஒத்து போன காரணத்தால் எனக்கு ஆச்சரியப்படவில்லை, அதை நான் பதிவிடுகிறேன். மனிதன் இந்த பூமிக்கு சம்பந்தம் இல்லாதவன் சொல்லிட்டாருங்க. ஆச்சரியமா இருக்கு இல்லையா? என்ன ஏன் மனிதனுக்காக தானே பூமி படைச்சுன்னு சொன்னா அது இல்லைங்கிறாரு. மனிதன் இந்த பூமிக்கு சம்பந்தம் இல்லாதவன், அவனை ஒழிப்பதற்காகவே பல்வேறு கிருமிகள் வந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னார் பாருங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்படி எதிர்கேள்வி கேட்ட அந்த நபர் வந்து பேட்டி எடுத்தவர், ஏன் ஏன் மிருகங்கள்லாம் அது கிருமிகள்லாம் தாக்குறது இல்லையா அப்படின்னு கேட்குறப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நிச்சயமாக ஏதோ ஒன்று ரெண்டு வேணால் தாக்கப்படலாம், கொத்து கொத்தாக தாக்கி மிருகங்கள் எங்கேயாவது செத்துதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. உண்மைதானே? எனவே தொற்றுகள், இந்த கிருமிகள்லாம் வந்து மனிதனை தாக்குவதற்கு காரணம் இறைவன் ஒருவேளை அங்கிருந்து பார்த்து சிரித்து கொண்டு இதெல்லாம் செய்கிறானோ அப்படிங்கிற ஒரு எனக்கு ஒரு சிரிப்பான பதில் தான் எனக்கு வருகிறது. அந்த அளவுக்கு மனிதன் மோசமான செயல்களை பூமியில் செய்து கொண்டு இருக்கின்ற காரணத்தினால்தான் இது போன்ற தொற்றுகள்லாம் வருகிறதுக்கு ஒரு காரணமாக இருப்பதை அவருடைய கருத்து என்னுடைய கருத்து ஒத்து போன காரணத்தால் இதை நான் பதிவிடுகிறேன். நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.